நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 522 பள்ளிகளில் பயிலும் 20,042 மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை வழங்கும் திட்டத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தொட்டபெட்டா ஊராட்சி ஓடைக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடைபெற்ற இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னேரு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர். கணேஷ், மாவட்ட ஊராட்சி தலைவர் பொன்தோஸ், உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, ஓடைக்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சோபா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆற்றவிருக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமையேற்கவிருக்கும் மதிப்புக்குரிய மாவட்ட உதகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், உதகை ஊராட்சி தலைவர் அவர்களையும், உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடைகளை வழங்கி சிறப்புரையாற்றியிருக்கும்.
மதிய உணவு திட்டம், அதிலே அந்த சத்தான உணவுகளை உண்டு மக்கள் நல்லபடியாக இருக்கிறார்கள். இந்த யூனிஃபார்ம் பற்றி உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு
தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம முதலமைச்சர் அவர்கள் முதலில் முக்கியத்துவம் தருவது கல்வி, கல்வி, மருத்துவம், இது ரெண்டு ரெண்டு முறை அமைச்சராக இருக்கு. இந்த சூழலில் இந்த அளவுக்கு அதிகமான பணத்தை கல்வித்துறைக்கு ஒதுக்கியது இன்றைய முதலமைச்சர் மாத்திரம்தான். இந்த கல்வித்துறைக்கு அதிகமான பணத்தை ஒதுக்கி அதன் மூலமாக எனக்கு கல்வி வளர்ச்சிக்கு என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து வருகிறார். அதன் நோக்கம் என்னன்னா, ஒரு சமூகம் வளர வேண்டும், நாடு முன்னேற வேண்டும், சமூகத்தில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முதலில் கல்வி என்பது ரொம்ப முக்கியத்துவம். தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், எஸ்டி மக்கள், பழங்குடியினர் மக்கள் எல்லாம் அவர்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து அவர்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் கல்வி வளர்ச்சியில் அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும்.